Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மும்மூர்த்திகளும் நானே என்று ஒரு பக்தைக்கு மகா பெரியவா அருள் பாலித்ததை தெரிந்து கொள்ளலாம். பெரியவாளுடைய பரம பக்தை பொள்ளாச்சியை சேர்ந்த ஸ்ரீமதி ஜெயலக்ஷ்மி. பெரியவாளை கண்கண்ட தெய்வமாக பல கோடி பக்தர்கள் கொண்டாடினாலும் பெரியவா என்றுமே தன்னை ஒரு சாமானிய மனிதனாக மட்டுமே எண்ணுவார். ஆனால் அடர்ந்த காடுகளில் சூரியனின் ஒளியை பெரிய பெரிய மரங்களின் இலைகளும் கிளைகளும் மறைத்தாலும் நடுநடுவே அவனுடைய ஒளி பிரகடனமாக தெரியத்தானே செய்கிறது. அதுபோல பெரியவா தன்னை நம்மை போல சாமானிய மனிதனாக எண்ணினாலும் அல்லது ஆகாசம் போல் பரந்த அந்த பேரறிவை நம்முடைய கடுகு மூளையோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் எது எப்படியோ பெரியவாளுடைய தெய்வீக பிரவாகம் அவரையும் மீறி பல சமயங்களில் பிரவாகமாக பெருக்கெடுத்து வந்திருக்கிறது. அப்படியொரு பிரவாகத்தில் மூழ்கி அனுபவிக்கும் பேறு பெற்ற பக்தை ஸ்ரீமதி ஜெயலட்சுமி. ஒரு சமயம் பெரியவா திருவானைக்காவில் முகாமிட்டிருந்தார். ஜெயலட்சுமி தம்பதி பெரியவாளை தரிசனம் செய்துவிட்டு உடனேயே தஞ்சாவூர் திரும்ப வேண்டிய நிர்பந்தம். ஏனென்றால் மறுநாள் அமாவாசையும் சோமவாரமும் சேர்ந்த புண்ணிய காலம். அந்த புண்ணிய தினத்தில் அரசமரத்தை பிரதட்சணம் செய்தால் பெண்களின் சௌமாங்கல்யம் நீடிக்கும். மாங்கல்ய பலம் இல்லாத, அதாவது குறைவாக உள்ள பெண்கள் இந்த அமா சோம அரசமர பிரதட்சணத்தை செய்தால் நீண்ட ஆயுள் கொண்ட கணவனை அடைவாள் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்கிறது. ஸ்ரீமதி ஜெயலட்சுமிக்கு மறுநாள் தஞ்சாவூர் சென்று அங்கு கோவிலில் உள்ள அரசமரத்தை 108 தடவை அமாசோம அஸ்வத்த பிரதட்சணம் செய்ய வேண்டும். எனவே பெரியவாளை தரிசனம் செய்துவிட்டு உத்தரவு வாங்கி கொண்டு ஊருக்கு கிளம்ப நினைத்தாள். வரிசையில் நின்று இவர்களுடைய முறை வந்ததும் பெரியவா கனகாரியமாக எழுந்து உள்ளே போய்விட்டார். கொஞ்ச நேரத்திற்கு வெளியே வரவே இல்லை. தம்பதி இருவரும் வரிசையை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் உட்கார்ந்ததும் பெரியவா வெளியே வந்து மற்ற பக்தர்களுடன் பேசி க்ஷேம லாபங்களை விசாரித்து பிரசாதமும் அனுகிரகம் பண்ணுவார். தம்பதி இருவரும் பெரியவா முன்னால் போய் நின்று கொண்டு ஊருக்கு செல்ல வேண்டும் என்று விஞ்ஞாபனம் பண்ணும்போது காதில் விழாத மாதிரி ஆக்டிங் பண்ணி வேறு யாரிடமாவது எதையாவது பேச ஆரம்பித்தார். பாவம், கணவன் மனைவி இருவருக்கும் ரொம்பவும் வருத்தம். ஜெயலட்சுமிக்கு பெரியவா மேல் கோபமே வந்துவிட்டது. ஆனாலும் பிரசாதம் பெற்றுக்கொள்ளாமல் கிளம்ப முடியாது என்பதால் அன்று திருவானைக்காவில் தங்கினார்கள். மறுநாள் விடிகாலை விஸ்வரூப தரிசனம் பெறும் பரம பாக்கியத்தையும் பெற்றார்கள். பெரியவா காலை எப்போதும் போல் 1 மணி நேர ஜபத்துக்கு உட்காரும் முன்னால் கார்வாரை அழைத்தார்.
நான் ஜபத்துக்கு உட்கார்ந்துட்டதும் முக்கால் மணி நேரம் கழிச்சு என்னை அப்படியே மேனாவோட தூக்கிண்டு போய் காவேரி கொள்ளிடக்கரையில வச்சுடுங்கோ என்று சொன்னார். மேனாவுக்குள் உட்கார்ந்து கொண்டு கதவை சார்த்தி கொண்டு விட்டார். கார்வாரும் பெரியவா சொன்னபடி முக்கால் மணி நேரம் கழித்து பெரியவாளை அப்படியே மேனாவோடு தூக்கி கொண்டு போய் அழுங்காமல் நலுங்காமல் கொள்ளிடக்கரையில் வைத்து விட்டார்கள். இன்னைக்கு அஸ்வத்த பிரதட்சணம் பண்ணியே ஆகணும். ஆனா பெரியவா உத்தரவு கொடுக்காம ஊருக்கும் போக முடியாது. பெரியவாளையாவது பிரதட்சணம் பண்ணுவோம் என்று நினைத்து கொண்டு ஜெயலட்சுமி அஸ்வத்த பிரதட்சணத்தை அஸ்வத்த நாராயண பிரதட்சணமாக பண்ண ஆரம்பித்தாள். பண்ணிக்கொண்டே இருந்தாள். கொஞ்ச நேரம் கழித்து பெரியவா ஜபம் முடித்துவிட்டு கொள்ளிடத்தில் ஸ்நானம் செய்தார். பக்தர்கள் எல்லாருமே அதில் ஸ்நானம் செய்தார்கள். அங்கு ஒரு இடத்தில் பெரியவா அனுஷ்டானத்துக்கு அமர்ந்தார். அமர்ந்தவுடன் ஜெயலக்ஷ்மி என்று பெரியவா அழைத்ததும் அவள் பெரியவாளிடம் ஓடினாள். எவ்வளோ பிரதட்சணம் பண்ணினே என்று பெரியவா கேட்டார். 90 பண்ணினேன் என்று அந்த பக்தை சொன்னாள். மிச்சத்தை பூர்த்தி பண்ணு என்றார் பெரியவா. ஜெயலக்ஷ்மியின் பிரமிப்பு அடங்கவே இல்லை. ஏனென்றால் அவள் பிரதட்சணம் செய்ததை மேனாவுக்குள்ளிருந்து பெரியவா பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. அதோடு மறுபடியும் தன்னையே பிரதட்சணம் பண்ணி 108 எண்ணிக்கையை முடிக்கச் சொல்லி பெரியவா சொன்னதும் ஆனந்தத்தில் மீதி பிரதட்சணத்தை முடித்துவிட்டு பெரியவாளை வந்து நமஸ்காரம் பண்ணினாள். என்ன ஸ்லோகம் சொல்லி பிரதட்சணம் பண்ணினே என்று பெரியவா கேட்டார். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு சொன்னேன் பெரியவா என்று அந்த பக்தை சொன்னாள். அஸ்வத்த பிரதட்சணம் பண்றச்ச என்ன சொல்லுவ என்று பெரியவா கேட்டார். மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாய விருக்ஷராஜாய தே நமக என்று அந்த பக்தை சொன்னாள். ஒரு அழகிய புன்னகையோடு தெய்வம் தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டது. அப்புறம் என்ன, பிரம்மா விஷ்ணு சிவன்னு அரச மரத்துல மும்மூர்த்திகளும் வாசம் பண்றான்னா இங்கேயும் அதேதானே என்று தன்னை காட்டி பெரியவா சொன்னார். என்ன ஒரு காருண்ய பிரகடனம்! அன்றிலிருந்து ஸ்ரீமதி ஜெயலக்ஷ்மி அமா சோமவாரத்தன்று அஸ்வத்த பிரதட்சணம் என்றால் பெரியவாளையே பிரதட்சணம் பண்ண ஆரம்பித்தாள்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.